புயல் உருவாகிறதுக்கு ரெண்டு முக்கியமான விஷயம் தேவை. ஒன்று வெப்பம், இன்னொன்று காற்று. கடலோட மட்டத்தில் வெப்பம் வந்துட்டு இருபத்தாறு டிகிரி செல்சியஸ்க்கு மேலே போகையில் கடலில் உள்ள நீர் எல்லாமே நீராவியாக சின்ன சின்ன திவலைகளாக வந்துட்டு மேலே போக ஆரம்பிக்கும். இப்படி மேலே போகிற நீர் திவலைகள் ஒரு குறிப்பிட்ட தூரத்தை அடைஞ்ச உடனே அப்படியே வந்துட்டு குளிர்ச்சியாகி ஃப்ரீஸ் ஆக ஆரம்பிக்கும். ஃப்ரீஸ் ஆன உடனே இந்த சின்ன சின்ன நீர்த்தவளைகள் எல்லாமே வந்துட்டு ஒரு மேகமாக கன்வெர்ட் ஆகும். இப்படி உருவான மேகங்கள் எல்லாமே காற்றோடு சேர்ந்து சுத்த ஆரம்பிக்கும். இந்த இடத்துல கடல்ல இருந்து நீராவி வந்துட்டு தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கும். இந்த நீராவி எல்லாமே திரும்ப மேகமாக மாறும். ஏற்கனவே சுத்திட்டு இருக்க மேகங்களோட இந்த உருவான மேகங்கள் சேர்ந்து ஒரு பெரிய கூட்டமான மேகங்களாக உருவாகும். இதைத்தான் குறைந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் உருவாயிருப்பதா நம்மளோட வானிலை ஆய்வாளர்கள் நியூஸ்ல பேட்டி கொடுப்பாங்க. இப்போ இந்த குறைந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் உருவான இடத்துல உள்ள காற்று எல்லாமே மேலே போனதுனால அந்த இடம் எம்டி ஆயிரும். இப்போ அந்த இடத்த நிரப்புறதுக்கு வேற ஒரு இடத்துல இருந்து காற்று எல்லாமே அதிவேகத்துல வந்து அந்த இடத்த நிரப்பும். இது அப்படியே கண்டினியூ ஆக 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 அந்த இடத்துல வந்துட்டு காற்றோட வேகம் அதிகரிச்சு காற்றழுத்த தாழ்வு மண்டலம், தாழ்வு மண்டலம், அதுக்கப்புறம் புயல், அதிதீவிர புயல் அப்படின்னு பெருசா மாறிட்டே போகும். இப்படிதான் புயல் உருவாகுது.